நம்முடைய ஊடக நண்பர்களான பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களுக்கு அன்பான வணக்கம். சட்டமன்ற பேரவையின் கூட்டத்தின் கடைசி நாள் இன்று இந்த நடைபெறுகிற இந்த கூட்டத்தொடரில் சட்டமன்ற பேரவை விதி நூற்றி எழுபத்தி ரெண்டை தளர்த்தி தனிநபர் தீர்மானமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை தமிழ்நாட்டில் மாநில அரசே நடத்தப்பட வேண்டும் என்று தனிநபர் தீர்மானம் கொடுத்திருந்தேன். அந்த தீர்மானத்தை இன்று ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் என்று பேரவைத் தலைவர் அவர்களுடைய அனுமதி கேட்டு அனுமதியை மறுத்துவிட்டார். நானும் நீண்ட நேரம் எங்கள் சட்டமன்ற உறுப்பினர்களெல்லாம் எழுந்து நீண்ட நேரம் கேட்டோம், முழக்கமிட்டோம். ஆனால் பேரவைத் தலைவர் அவர்கள் இது எடுத்துக்கொள்ளாத காரணத்தால் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பிலே அதை கண்டித்து வெளிநடப்பு செய்திருக்கிறோம். இப்போ இந்த கணக்கெடுப்பு நடத்துவதனால் என்ன பயன்னு சொன்னா, ஒவ்வொரு ஜாதியிலும் இருக்கிற ஏழைகள் முன்னேற்றப்படுவார்கள் என்பதுதான் இதனுடைய நோக்கம். இதை தான் பீகார் மாநிலத்தில் எடுக்கப்பட்டிருக்கிறது. நேற்று கூட அமைச்சர் சொன்னார், இன்னைக்கும் சொல்றாங்க, பீகார் மாநிலத்தில் எடுக்கப்பட்டிருக்கிறது, கர்நாடக மாநிலத்தில், ஜார்க்கண்ட்ல அறிவிச்சிருக்கிறாங்க, இன்னும் பல மாநிலங்களில் எடுக்கப்பட்டிருக்கிறது, ஆந்திராவில் அறிவிச்சிருக்கிறாங்க, தெலுங்கானாவிலையும் அறிவிச்சிருக்கிறாங்க. இதனுடைய நோக்கம் என்னன்னா, இப்ப பீகார்ல சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு அங்கே இடஒதுக்கீட்டினுடைய அளவை உயர்த்தியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம ஏறக்குறைய தொண்ணூறு லட்சம் குடும்பங்கள் நலிந்த நிலையில் இருக்கிறார்கள் என்று ஒவ்வொரு குடும்பத்திற்கும் இரண்டு லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்ற அறிவிப்பை பீகார் மாநில அரசு அறிவித்திருக்கிறது. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? நலிந்த நிலையில் இருப்பவர்களை மேம்படுத்துவதாகவே பார்க்க முடிகிறது. அதை தான் நாங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி கேட்கிறோம். இப்போ குறிப்பா ஆந்திர மாநிலத்துல ஜெகன்மோகன் ரெட்டி முதலமைச்சர், அவர் ஒவ்வொரு ஜாதிக்கும் பிற்படுத்தப்பட்ட நிலையில் உள்ள ஜாதிகளுக்கு வாரியம் அமைக்கப்பட்டிருக்கிறார். அந்த வாரியத்திற்கு நிதி ஒதுக்கப்படுகிறது, ஒவ்வொரு ஜாதிக்கும் எவ்வளவு நிதி என்று. ஆகவேதான் இது சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது தலையை எண்ணுவதற்கு மட்டுமல்ல, ஒவ்வொரு ஜாதியும் முன்னேற்றுவதற்கு என்பதைத்தான் பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. இது ஒண்ணு. ரெண்டாவது, இது சமூக நீதியினுடைய மிக முக்கியமான. அப்படி இந்த பொருளாதாரத்தை அறிவது என்பதோடு தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு நட நடைமுறையில் இருக்கிறது. பிற்படுத்தப்பட்ட, மிக பிற்படுத்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட இஸ்லாமியர்கள், பட்டியல் இனத்தவர்கள், பிற்படுத்தப்பட்டோர் இஸ்லாமியர்கள், பட்டியல் இனத்தவர்களில் அருந்ததியர்கள் எல்லாருக்கும் சேர்த்து, பழங்குடியினர் எல்லாத்துக்கும் சேர்த்து அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு. இந்த அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டுக்கு ஆபத்து வந்துவிடும் என்ற நிலையில தான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் ஒன்பதாவது அணவு அட்டவணையில் சேர்க்கப்பட்டு இன்னைக்கு பாதுகாப்பா இருக்குது. அப்படி ஒன்பதாவது அட்டவணையில பாதுகாப்பா இருந்தாலும் கூட உச்ச நீதிமன்றத்துல வழக்கு இருக்குது. அப்ப அந்த உச்ச நீதிமன்றத்தில் இருக்கிற வழக்கை தக்க வைத்துக் கொள்வதற்கு, பாதுகாப்பை தேடிக்கொள்வதற்கு சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு கட்டாயம் நடத்தி ஆகணும். அப்பதான் ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் உரிய வகையில் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டிருக்கிறது, ஐம்பத் அறுபத்தி ஒன்பது விழுக்காட்டை பாதுகாக்கிறோம் என்ற நிலையை எட்ட முடியும். அப்ப இது ரெண்டும் ரொம்ப முக்கியமானது. இது இல்லாம எப்படி பாதுகாக்க முடியும்? இது சமூக நீதி பிரச்சனை தானே, ஜாதி பிரச்சனை இல்லையே. ஆகவேதான் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை தமிழ்நாட்டின் உச்ச நீதிமன்றத்தில் இருப்பதை பாதுகாப்பதற்கும் ஒவ்வொரு சாதியில் இருக்கிற நலிந்தவர்களை மேம்படுத்துவதற்கான மிக முக்கிய காரணம் தான் இந்த சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு.